Welcome back to my channel Sri Akshaya Nivasam. வணக்கம், நான் பிரேமா கோவிந்தராஜ். மோமோஸ் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். சிக்கன் மோமோஸும் லாஸ்ட்டில் கொஞ்சம் மாவு மிச்சமானதுனால ஸ்வீட் மோமோஸும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மோமோஸ் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கிற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சுவையான இந்த மோமோஸ் வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் காரசாரமாக மோமோஸ் பண்ணலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு ஸ்வீட் மோமோஸும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அரை கிலோ அளவு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இதில் கிட்ட இருபது மோமோஸ் வந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ மாவுக்கான அளவுகள் சொல்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மோமோஸ் வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு தான் இந்த ஒரு மூணு ஸ்பூன் அளவு பால் சேர்த்துருக்குறேன். சூடு பண்ணி ஆற வச்ச பால் தாங்க சேர்த்துருக்குறேன். இது வந்து அந்த மோமோஸோட அந்த சீட் வந்து ரஃப் ஆகாமல் காலையில் நீங்கள் செஞ்சாலும் சாயங்காலம் வரைக்குமே அந்த சாஃப்டாக இருக்கிறதுக்காகத்தான் அந்த பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கெட்டியாக பிசைஞ்சுக்கணுங்க. தண்ணி கூடுதல் ஆயிடுச்சுன்னா மோமோஸ் வந்து அந்த அளவுக்கு வராது. உங்களுக்கு உள்ளே இருக்கிற ஃபில்லிங் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும், கொல கொலன்னு ஆகிடும். அதனால் நல்லா ரஃப்பாக பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பிசைகிறது ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிட்டோம்னால நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மேலே வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம ஊற விட்டுறலாங்க மாவை. மேலே வந்து குக்கிங் ஆயில் வேண்டாம், தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அப்ளை பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். நான் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடி ஊற வச்சிட்றேங்க. இப்போ மோமோஸ்க்கு சிக்கன் ஃபில்லிங் ரெடி பண்ணிடலாம். சில பேர் அந்த ராவாகவே செய்வாங்க. அப்படி செய்கிறத விட நீங்கள் இப்படி செஞ்சிங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். நல்லா காரசாரமாகவும் இருக்கும். மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மூணு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்ல பெருசாக உள்ள பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்துக்கு தே வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. வெங்காயம் வந்து ரொம்ப கிறிஸ்பி ஆகணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்கள்.
இப்போ இந்த ஸ்டேஜில் சிக்கன் வந்து எலும்பு இல்லாமல் வாங்கிட்டு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம கைமான்னு சொல்லி கடையில் கேட்டால் கூட நமக்கு கட் பண்ணி தருவாங்க. நான் வந்து மோமோ செய்கிற ஐடியா இல்லாததுனால பீஸாக வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டில் கத்தி வச்சு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அப்படி பரட்டி விட்டிங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி இருக்கிறதுனால நல்லா சீக்கிரம் வெந்துருங்க. நம்ம இந்த சிக்கனெல்லாம் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ராவாக செய்வாங்க. அப்படி செய்கிறப்போ சில நேரம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபில்லிங் வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதேமாதிரி சிக்கன் வந்து அந்த ராவாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு, எனக்கு பிடிக்காது. என்ன மாதிரி எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ராவாக வேக வச்சு சாப்பிட்றது பிடிக்காதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. சிக்கன்லேருந்து அந்த தண்ணி வெளியே வர ஆரம்பிக்கும். நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. கழுவி நம்ம எடுத்த அந்த பொடி பொடியாக கட் பண்ணோம் இல்லையா, அந்த இதுலேருந்தே தண்ணி அப்படியே வர ஆரம்பிக்குங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மிளகாத்தூள் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரண்டி வச்சு இந்த மாதிரி கொத்தி கொத்தியாக கிளறி விடுங்க. அப்போ இன்னுமே சிக்கன் வந்து பொடி பொடியாக ஆக ஆரம்பிச்சிடும். இந்த சைஸுக்கு நான் ஒரு வந்து தண்ணி விட்டு நல்லா கொதித்து வருது பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணிக்கோங்க. இந்த டைமில் இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண ரொம்பவும் கைமா மாதிரி கட் பண்ணாமல் கொஞ்சம் பீஸ் பீஸாக இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணோம்னா சாப்பிடும்போது பல்லில் அந்த சிக்கன் கடிப்படும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா டொமேட்டோ சாஸும் சோயா சாஸும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா வேக விடுங்க. அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாகவே நல்லா வற்றி நல்லா பிறண்டு வர்ற மாதிரி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன குடமிளகா பாதி குடமிளகாவை சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா பிரட்டி விடலாம். குடமிளகா வந்து ரொம்ப வதங்கணும் வேகணும் நல்லா வேண்டாம். அது வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சா அந்த குடமிளகாயோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெரலை விட்டுறலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோன்னா நல்லா சுருண்டு வந்துருங்க. இதில் நம்ம கோட்டிங்க்காக இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நமக்கு ஃபில்லிங்லேருந்து தண்ணி வெளியே வராமல் இருக்கும். கோட்டிங்க்காக நான் வந்து ஒரு உருளைக்கிழங்க லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா கையால் மசிகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்படியே சப்பாத்தி மாவு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம செய்து வச்சுருந்த அந்த ஃபில்லிங் சிக்கன் ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மல்லித்தழையும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா உருளைக்கிழங்கு அந்த சிக்கனு மல்லித்தழையெல்லாம் நல்லா பிறண்டு வர்ற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி வெளியே வராதுங்க. அந்த உருளைக்கிழங்கு வந்து அந்த லைட்டாக தண்ணி இருந்தால் கூட அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ ஃபில்லிங் வந்து சூப்பராக வரும். பாருங்கள், மாவு நல்லா இருபது நிமிஷம் ஊற விட்டேன், நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். இருபது பீஸ் வந்துச்சுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் லைட்டாக மாவு தேய்ச்சிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சிக்கோங்க. ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் சீட் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்படி எடுக்கும்போதே அப்படியே லேசாக இருக்கும். ரொம்ப லேசாக இருந்தாலும் ஃபில்லிங் வந்து உடஞ்சி வெந்து வரும்போது உடஞ்சி அந்த ஃபில்லிங் வெளியே வந்துடும். நடுவில் நம்மளோட சிக்கனை ரெடி பண்ணி வச்ச சிக்கனை வச்சுட்டு நம்ம சேலைக்கெல்லாம் மடிப்பு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் மடிப்பு வச்சுட்டே வாங்க. மைதா மாவுங்கும்போது உங்களுக்கு நல்லா இழுத்து கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இன்றைக்கி அரை கிலோ மைதா மாவுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருந்தாங்க. அப்படி இருந்தும் பதினாறு மோமோஸுக்கு தான் அந்த சிக்கன் ஃபில்லிங் வந்துருந்துச்சு. மீதி நாலு மோமோஸ்க்கான உருண்டை வந்து மிச்சமாயிடுச்சு. அப்போ தான் ஸ்வீட் மோமோஸ் செய்யலான்னு சொல்லி சிம்பிளாக ஒரு பொருளை வச்சு ஸ்வீட் மோமோஸ் செஞ்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி மோமோஸுக்கு எல்லாமே நம்ம ஃபில்லிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த மோமோஸை நம்ம வச்சு வேக வச்சிடலாம். பாருங்கள், துணியில் ஒட்டாமல் கீழே வந்து அந்த பூர்ணம் வந்து உடஞ்சி வெளியே வராமல் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி காரசாரமாக மோமோஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. கடையில் பார்த்திங்கன்னா நாலு சிக்கன் மோமோஸ் வந்து அஞ்சு சிக்கன் மோமோஸ் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. இப்போ நாலு பீஸ் வந்து மிச்சம் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தான் இந்த ஃபில்லிங் ரெடி பண்ணுறேன். பொட்டுக்கடலை ரெண்டு கை அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கல்கண்டு சாமிக்கு வச்ச கல்கண்டு ரெண்டு ஸ்பூன் அளவு மிச்சம் இருந்தது, நான் அதையும் சேர்த்துக்கிட்டேன். கல்கண்டு இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்று ரெண்டுமா மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு ஃபில்லிங்கை ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம முதல்ல எப்படி சிக்கன் மோமோஸுக்கு நம்ம ரவுண்டாக எப்படி மா மாவு தேய்ச்சோமோ அதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நடுவில் இந்த ஃபில்லிங் வச்சுட்டு நம்ம அப்படியே சேலை மடிப்பு மாதிரி ஓரங்களை மடித்து விட்டோம்னா சூப்பரான ஸ்வீட் மோமோஸ்க்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நாலுமே இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதையும் வேக வச்சு எடுத்துடலாங்க.
என்னங்க, இந்த சிக்கன் மோமோஸும் ஸ்வீட் மோமோஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கும் போதே தெரியும் உள்ளே வந்து ஃபில்லிங் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. நல்லா ஃப்ளேவரும் நல்லா இருந்துச்சு. நீங்களும் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.